Thalapathy Vijay sir நடித்த கத்தி படம் பார்த்துருப்பீங்க. கத்திக்குன்னு ஒரு தினம் வச்சு ஒரு நாட்டில் கொண்டாடுறாங்க. அது என்னைக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஆகஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர்த்து யூஎஸ்ல பார்த்தீங்கன்னா நைஃப் டே அப்படின்னு சொல்லி கொண்டாடுறாங்க. நேஷ்னல் நைஃப் டே அப்படின்னு சொல்லி அனுசரிக்கிறாங்க. இது ரொம்ப வருஷமாக அனுசரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா எயிட்டீன் ஹண்ட்ரட்ஸ்லேருந்தே வந்து நைஃப் டே, நைஃபுக்கான ஒரு இம்பார்ட்டன்ஸை கொடுக்குறாங்க. பேர் பார்த்தீங்கன்னா நைஃப் வச்சு நிறையா விதவிதமான ஒரு ஆர்ட்டு, குக்கிங் பண்ணுறதுக்கு நைஃப் வந்து ரொம்ப முக்கியமானது. அதை வச்சு தான் இந்த கான்செப்டை உருவாக்கியிருக்காங்க. பட் இந்த நைஃப்ன்றது பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு ஹானர் இருக்குங்க, ப்ரைடு இருக்குங்க. ட்ரெடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா நைஃப்க்கு வந்து ஒரு பவர், ஸ்ட்ரென்த், ஒரு ஹானர் இருக்குது. எல்லா நாட்டிலையுமே ராஜாக்கள் கிட்ட வந்து அந்த காலத்தில் வந்து விதவிதமான நைஃப் வந்து வச்சுருப்பாங்க. கத்தி வச்சிருப்பாங்க, அருவா வச்சிருப்பாங்க. இந்த கத்திக்கான தினம் தான் ஆகஸ்ட் இருபத்தி நாலா வந்து யூஎஸ்ல அனுசரிக்கிறாங்க. இந்தியாவில் கத்திக்கு ஃபேமஸான இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்துல இருக்க ராம்பூர் அப்படின்னு சொல்லுவாங்க. ராம்பூர் சாக்கு அப்படின்னா ரொம்ப ஃபேமஸ். உத்தரப்பிரதேசத்துல இருக்க இந்த ராம்பூர்ல ஃபோல்டு பண்ற மாதிரி கத்தி செய்யறாங்க பாருங்க. அதுதான் வந்து நம்ம நாட்டுக்கே ஃபுல் அண்ட் ஃபுல்லு ப்ரொடக்ஷன் பண்ணி நிறைய கண்ட்ரிஸ் எக்ஸ்போர்ட் பண்றாங்க. இந்தியாலேயும் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து இந்த ராம்பூர் கத்திகளை யூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. ராம்பூரி சாக்கு அப்படின்றாங்க. ராம்பூரி கத்திகள் விதவிதமா இருக்கு பாருங்க. கத்தி எந்த நாட்டுல நிறைய தயாரிக்கிறாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? பிரான்ஸ்லங்க. பிரான்ஸ் அண்ட் ஜெர்மனில தான் பாத்தீங்கன்னா நிறைய கத்திகள் வந்து மேனுஃபேக்சரிங் பண்றாங்க, விதவிதமா ப்ரொடியூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஜப்பான்ல வந்து கலை கலையா வந்து அதை செய்யறாங்க. ரொம்ப ரொம்ப ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் மேன்ஷிப்பா வந்து ஜப்பான்ல வந்து கத்திகளை செய்யறாங்க அப்படின்னு சொல்றாங்க. சைனீஸ் மூவிஸ்லலாம் நிறைய வந்து கத்திகள் ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க ஃபைட்டுக்கு. ஸோ அதை நம்ம நிறைய படத்துல பார்த்துருக்கோம். கிகுச்சி அப்படின்ற ஒரு பிராண்டு தான் பெஸ்ட் நைஃப் அப்படின்னு சொல்றாங்க உலகத்துல. உலகத்துல டாப் டென் நைஃப்ஸ் அப்படின்னு போட்டீங்கன்னா இது ஃபர்ஸ்ட் வந்து கிகுச்சி அப்படின்ற ஒரு நைஃபோட பேரு வரும் பாருங்க. உலகத்துல இருக்கிற ஓல்டான நைஃப் அப்படின்றது கூகுளில் ஒரு போட்டோ இருக்கு பாருங்க. இந்த கெபல் எல் அராஃப் நைஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நைஃப் இருந்ததாக சொல்லப்படுகிறது. த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பிசிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஹிஸ்டோரியன் நைஃபா இதை வந்து சொல்றாங்க. அதோடைய இமேஜ் நான் இந்த வீடியோல கொடுத்துருக்கேன். ராம்புரி சாக்கு விதவிதமா இருக்கு பாருங்க. அந்த போட்டோஸ் பாருங்க. ஜனவரி ஃபர்ஸ்ட்ல இருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. தினமும் ஒரு history, actual facts, entertainment news தெரியறதுக்கு Chennai Indian channel bell icon click பண்ணிக்கோங்க.